தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவற்றை கோட்பாடுகளாக கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை ஏட்டில் பதிவான சில செய்திகளை பற்றி. இன்று மேனாள் இந்திய பிரதமர் சமூகநீதி காவலர் வி.பி. சிங் அவர்களுடைய பிறந்தநாள். அதையொட்டி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வாழ்க சமூகநீதி காவலர், வளர்க அவர் காண உழைத்த சமூக நீதி நெறி என்று தலைப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையின் இறுதி பகுதியில் அவருக்கு தமிழ்நாட்டில் சிலை வைத்ததை நினைவுகூர்ந்து திராவிட மாடல் நாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் அந்த அறிக்கையை நிறைவு செய்திருக்கிறார். மேலும் இன்று அவரது பிறந்தநாளையொட்டி சென்னை மாநிலக் கல்லூரியில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு ஆசிரியர் அவர்கள் மாலை அணிவித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் சமூக நீதியில் பெற்றதை விட பெற வேண்டியது மிக அதிகம், அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்பதுதான் வி.பி. சிங் பிறந்தநாளை நாம் எடுத்துக்கொள்கின்ற சூளுரை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் செய்தியாளர்கள் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார், அண்ணா ஆகியோரை கொச்சைப்படுத்தும் வகையில் செய்திகளை ஒளிபரப்பியிருக்கிறார்களே என்ற கேள்விக்கு பதிலளித்த ஆசிரியர் அவர்கள், இந்துக்களை ஒன்று சேர்க்கிறோம் என்று சொன்னார்கள், அது பிறகு இருக்கட்டும், அவர்கள் கூட்டணியே முதலில் ஒன்று சேர்ந்ததா இல்லையா என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது என்று பதிலளித்திருக்கிறார். நம்முடைய ஆசிரியர் ஐயா போல் உழைத்தால் 234 தொகுதிகளிலும் வெற்றி நிச்சயம் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu தெரிவித்திருக்கிறார். நேற்று மாலை வில்லிவாக்கத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அவர் ஆற்றிய உரையில் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இன்றைய தலையங்கம் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு 2,583 கோடியா என்று தலைப்பிட்டு சமஸ்கிருதத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி விவரங்களை விளக்கமாக புள்ளி விவரங்களோடு எடுத்துரைக்கிறது. சைபர் குற்றங்களுக்காக குண்டர் சட்டத்தை பயன்படுத்திய தமிழ்நாடு அரசின் நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் பாராட்டியிருக்கிறது. இந்திய மொழிகளுக்கு ஒதுக்கப்படும் நிதியில் 61 விழுக்காடு சமஸ்கிருதத்திற்கே ஒதுக்குவதா என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இனமுரசு சத்யராஜ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பெரியார் ஒளி விருது வழங்கி சிறப்பித்தார் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். தமிழ்நாட்டுக்கான கல்வி பங்களிப்பு தொகையான ரூபாய் 2,152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு உடனே விடுவிக்க வேண்டும் என்று இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாடு மீனவர்கள் பாதுகாப்பாக இந்தியா திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அரசு பள்ளிகளில் ஜூலை மாதம் இறுதிக்குள் 2346 ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். கர்நாடகா மாநிலத்தில் வீட்டு வசதி திட்டத்தில் சிறுபான்மையினருக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அந்த மாநில அரசு தெரிவித்திருக்கிறது. இதற்கு பாஜக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஜாதி மறுப்பு திருமணம் செய்யும் பெண்களுக்கு 8 கிராம் தங்கம் மற்றும் 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் நீட் தேர்வு மாதிரி தேர்வில் குறைந்த மதிப்பெண் எடுத்த +2 மாணவியை தந்தையே பிரம்பால் அடித்தே கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் நடைபெற்ற தேர்தல் முறைகேடுகளுக்கு தேர்தல் ஆணையமும் உடந்தையாக இருந்ததாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் பல்வேறு முக்கிய செய்திகள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் இரா முத்தரசன் அவர்களுடைய உரை இன்றைய விடுதலையில் பதிவாகி இருக்கிறது. அனைத்தையும் வாசகர்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல், முக்கிய நேர்காணல்கள், தலைவர்களின் உரைகள், குழந்தைகள் சிறப்பு நிகழ்ச்சிகள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் Periyar vision OTTயில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.